அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி பதினைந்தாவது நாளை அடைந்திருக்கிறது. இதில் பல களச்செய்திகளை பல்வேறு அடிப்படை ஆதாரங்களோடு வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலும் அபிஷியலிலும் முக்கியமான செய்திகளை இடம்பெறுகின்றன. இவற்றையும் இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வைகறை வெளிச்சம் மாத இதழில் பல அரிய தகவல்களோடு நாங்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் இஸ்ரேல் தனது கப்பலை தானே நொறுக்கிவிட்டு அரபுக்கள் மீது பழிபோட முயன்றதையும் அதில் நடந்த இதர பின்னணிகளையும் விளக்கமாக வைகறை வெளிச்சம் பத்திரிகையில் தந்திருக்கிறோம். அது ஒரு வரலாற்று குறிப்பு. எப்படி தீவிரவாதத்தை அவர்களே செய்து அவர்களே அவர்களுடைய ஆட்களை அழித்துவிட்டு உலக அனுதாபத்தை பெற்றார்கள் என்பதை சொல்லுவது. இதை மக்களோடு தொடர்புள்ள அத்தனை பேரும் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகவே அதில் நாங்கள் நாம் விளக்கமாக வெளியிட்டிருக்கிறோம். இந்த வீடியோ பதிவிலும் அதை நாம் ஏற்கனவே சொல்லிவிட்டோம். அதில் பல குறிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் முக்கியமானது, அந்த கடைசியில் அந்த கப்பலை கொளுத்திய அல்லது கப்பலை வெடிகுண்டு வைத்து தகர்த்த சியோனிஸ்ட் என்ற யூத பயங்கரவாதி ஒரு புத்தகத்தை எழுதி நான் தான் செய்தேன் என்று வெளியிடுவது வரைக்கும் அது தெரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நடந்த சம்பவத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஒரு நாவலாக எழுதி ஒரு புத்தகத்தை எழுதினான். அதை அடிப்படையாக கொண்டு நிறைய புதினங்களும் பின்னாடி வந்தன. அந்த லிங்கெல்லாம் அதை பத்திரிகையில் கொடுத்திருக்கிறோம். நீங்கள் அதை வாங்கி படிக்க வேண்டும். உலகத்துக்கு தீவிரவாதம் எப்படி வந்தது என்பதை எடுத்து சொல்வதற்கு மிகவும் வசதியாக இருக்கும். இந்தியாவுக்கு அது மிகவே பயன்படும். அடுத்து, இப்பொழுது ஈரானுடைய தாக்குதலால் அதிர்ந்து போயிருக்கின்றது இஸ்ரேல் என்று சொன்னால் அதில் நியாயம் இருக்கிறது. ஆனால் அதை விட அதிகமாக அதிர்ந்து போயிருப்பது என்னவென்று சொன்ன என்னவென்று சொன்னால் சவுதி அரேபியாவும் ஜோர்டானும். அதிலே சவுதி மன்னர் முகமது பின் சல்மான் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இஸ்ரேல் நேற்று அமெரிக்காவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் அவருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், நீ இஸ்ரேலோடு உடனேயே ஒப்பந்தம் போட்டுக்கொள், நார்மலைசேஷன் ஆஃப் ரிலேஷன்ஷிப், இஸ்ரேலை நீ அங்கீகரிப்பதாகவும் இஸ்ரேலிலிருந்து தண்ணி உனக்கு வரும், உன்னிடமிருந்து பெட்ரோல் தண்ணி போல் அங்கே போய் பாய வேண்டும் என்று ஒப்பந்தத்தை போட்டுக்கொள் என்று அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். அவர் முடிந்த மட்டும் சமாளித்து பார்த்திருக்கிறார். கடைசியில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், என்னுடைய உயிருக்கு ஆபத்து, என்னுடைய ஆட்சிக்கு ஆபத்து, எங்களுடைய நாட்டுக்கு ஆபத்து, அது அதனால் எனக்கு நீங்கள் அழுத்தம் தராதீர்கள். அன்றொரு நாள் எகிப்தினுடைய ஆட்சியாளர் அன்வர் சதாத் அவர் இதை சொல்லுவது மிகவும் அதிர்ச்சியை தருகிறது என்னை போன்ற வரலாற்று ஆய்வாளர்களுக்கு, வரலாற்றை படித்து கொண்டு இருப்பவர்களுக்கு. அன்று அன்வர் சதாத்துடைய கொலை ஏன் நடந்தது என்று சொன்னால், அவர் இஸ்ரேலோடு ஒப்பந்தம் போட்டு கொண்டார் என்பதற்காகத்தான் நடந்தது. நீங்கள் அழுத்தம் கொடுத்துதான் அவர் இஸ்ரேலோடு ஒப்பந்தம் போட்டு கொண்டார். ஆனால் அவரை பின்னால் கொலை செய்தார்கள். அதை தடுப்பதற்கு நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன என்று கேள்வி கேட்டிருக்கிறார். உங்களுடைய அழுத்தம் தாழாமல் ஒருவர் வந்து இஸ்ரேலோடு ஒப்பந்தம் போடுகிறார். எகிப்தினுடைய ஆட்சியாளர் அதிபர் அன்வர் சதாத், அவர் கொலை செய்யப்பட்டார். நீங்கள் கொடுத்த நீங்கள் அவருக்கு தந்த பாதுகாப்பு என்ன என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அப்பொழுதெல்லாம் மிகவும் அதிகமாக ஊடகங்களை ஆக்கிரமித்தது. அப்போ பிரிண்ட் மீடியா தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. குற்றவாளி கூண்டில் ஒரு நீதிமன்றம் என்று தலைப்பிட்டே தான் அதை வெளியிட்டார்கள். அந்த அன்வர் சதாத்தை அழித்தவர் குற்றவாளி கூண்டிலே நின்று கொண்டு நீதிமன்றத்திலே கேட்கிறார், நீங்களெல்லாம் தான் குற்றவாளி, நான் குற்றவாளி அல்ல. ஏனென்று சொன்னால் நீங்கள் தான் மார்க்கத்தில் ஒரு ஃபத்வா கொடுத்தீர்கள், ஒரு மார்க்க தீர்ப்பை கொடுத்தீர்கள். அது என்னவென்று சொன்னால், யாரெல்லாம் இஸ்ரேலோடு இஸ்ரேலை அங்கீகரித்து ஒப்பந்தம் போடுகிறீர்களோ அவர்களை பூமியிலிருந்து அகற்றி விடலாம் என்று. அதைத்தான் நான் செய்திருக்கிறேன், என்னை எப்படி நீங்கள் குற்றம் பிடிப்பீர்கள் என்று அவர் கேட்டார். இப்படி நடந்த சம்பவத்தை இப்பொழுது சல்மான் அவர்கள் சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர் எந்த அளவுக்கு பயந்திருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அவர் எந்த அளவுக்கு பீதி வயப்பட்டிருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதை கேட்டுத்தான் நேற்று வந்த தனக்கு வந்த தொலைபேசி அழைப்புகளை எல்லாம் முடக்கி இருக்கிறார். அடுத்தால, நீங்கள் எனக்கு அழுத்தம் கொடுக்காதீர்கள், ஒரு தனி பாலஸ்தீன நாட்டை உருவாக்கி கொடுத்து இந்த மக்களை அதில் குடி இந்த மக்களை அமைதியாக வாழ விட்டுவிட்டு இஸ்ரேலை தனியாக ஒரு இடத்தில் ஓரங்கட்டி விட்டு நீங்கள் என்னிடம் பேசினால் நான் வந்து ஒப்பந்தம் போடுவதற்கு தயாராக இருக்கிறேன். அப் அல்லாமல் நான் இஸ்ரேலோடு ஒரு ஒப்பந்தத்தை போட்டேன் என்று சொன்னால் என்னையும் என் நாட்டையும் என் ஆட்சியையும் நான் அழித்துக் கொள்ளுகிறேன் என்று பொருள் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ அமெரிக்கா பயங்கரமான கொலைகார நாடு. நோம் சோம்ஸ்கி அவர்கள் வரிசையாக புத்தகங்கள் எழுதினார், ரோக் ஸ்டேட்டுன்னு. இந்த அமெரிக்கா வந்து நம்ம என்ன செய்யும்னா, இந்த ஒப்பந்தத்தில் கட்டாயமாக கையெழுத்து போட வைத்து சல்மான் சல்மானை கொலை செய்துவிட்டு யாரோ யார் மேலாவது பழியை போட்டுவிட்டு ஒதுங்கிவிடும் என்ற அளவுக்கு அது சல்மான் பயந்திருக்கிறார் என்று செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்றன.
இப்போ ஈரான் பழித்த பழிக்கு பழி தாக்குதல் நடத்தும் என்று சொன்னால் உலகத்தில் அதிகமாக பீதி வயப்பட்டு இருப்பது இன்றளவும் நமது ரெண்டு ஹரமையினுடைய கார்டியனாகவும் இருந்து கொண்டு அங்கே மேலை நாட்டு கலாச்சாரத்திற்கும் ஆபாசங்களும், கலாச்சாரம்னா ஒன்றும் அது கலாச்சாரம் அல்ல, ஆபாசத்துக்கும் குடிக்கும் சூதாட்டத்திற்கும் ஒரு கேளிக்கை அரங்கமாக சவுதியை மாற்றி கொண்டிருக்கின்ற சல்மானுக்கு இந்த பயம் வந்திருக்கிறது. இனிமேல் இஸ்ரேல் பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டார் என்று நாம் நினைப்போம். இந்த அளவுக்கு அவர் பயந்து போய் நடுங்கி போய் இருக்கிறார் என்பது ஒரு பெரிய அதிசயம்தான். ஆனால் உண்மை. இனி எந்த நாடும் துணிந்து அமெரிக்காவுக்கு துணை போகாது என்று எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வைகறை விஷன் சேனலில் அப்டேட்ஸை பாருங்கள், இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.